திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு வாஞ்சியத்தில் இருந்து அரிசில்கரை புத்தூருக்கு போகிறாரு. அங்கே போகும் பொழுதே இடையில இந்த தலத்துக்கு வராரு. சித் திரு சித்தீச்சரம் அப்படிங்கிற தலத்துக்கு வராரு. இதில் திருவாஞ்சியத்து அடிகள் பாசம் மறுத்து ஆட்கொள்ளும் தாழ்பணிந்து பொருவனார் என்னும் மாசில் பதிகம்பாடி அமர்ந்து அரிசில்கரை புத்தூர் அணைந்தார் அப்படின்னு சொல்லி செழுநீர் நறையூர் நிலவு திரு சித்தீச்சரமும் பணிந்து ஏத்தி விழுநீர் மையினால் பெரும் தொண்டர் விருப்பின் ஓடும் எதிர்கொள்ள மழுவோடு இளமான் கரதளத்தில் உடையார் திருப்புத்தூர் வணங்கி தொழுநீர் மையினில் துதிக்க ஏத்தி தொண்டர் சூழ உறையும் நாள் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. இப்போ இந்த பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஊரும் மரபம் உடையானிடமாம் வாரும் அருவி மணி பொன் கொளித்து சேரும் நறையூர் சித்தீச்சரமே. அளப்பை அறவேர் இடையாலஞ்ச துளக்கை கரித்தோல் உரித்தானிடமாம் வழக்கை மடவார் மடுவில் தடநீர் திளைக்கும் நறையூர் சித்தீச்சரமே. இகழும் தகையோர் எயில் மூன்றெரித்த பகலி ஒடுவில் உடையோன் பதிதான் முகில்மென்முலையார் முகமே கமலம் திகழும் நறையூர் சித்தீச்சரமே. மறைகொள் அரக்கன் வரைதோள் வரையால் இறைகொள் வீரர்கோன் இருக்கும் இடமாம் நரக்கொள் கமலம் நனி பள்ளியல திறக்கும் நடையூர் சித்தீச்சரமே. முழு நீர் அணிமேனியன் மொய் குழலார் எழு நீர்மை கொள்வான் அமரும் இடமாம் கழுநீர் கமல கயல் சேல் உகழும் செழுநீர் நறையூர் சித்தீச்சரமே. ஊனார் உடைவெண் தலை உன் பலி கொண்டு ஆனார் அடலை அமர்வான் இடமாம் வானார் மதியம் பதிவன் பொழில்வாய் தேனார் நறையூர் சித்தீச்சரமே. காரூர் கடலில் விடமுண்டருள் செய் நீரூர் சடையன் நிலவும் இடமாம் வாரூர் முளையார் மருவும் மருகில் தேரூர் நறையூர் சித்தீச்சரமே. கரியின் உரியும் கலைமான் மறியும் எரியும் மழுவும் உடையான் இடமாம் புரியும் மறையோர் நிறை சொல் பொருள்கள் தெரியும் நறையூர் சித்தீச்சரமே. பேணா முனிவன் பெருவேள்வியெல்லாம் மானாமை செய்தான் மருவும் இடமாம் பானார் குழலும் முழவும் விழவீர் சேனார் நறையூர் சித்தீச்சரமே. குறியில் வழுவா கொடுங்கூற்றுதைத்த எரியும் அழுவாட் படையான் இடமாம் நெறியில் வழுவா நியமத்தவர்கள் செறியும் நறையூர் சித்தீச்சரமே. போரார் புறமை புனிதன் அமரும் சீரார் நறையூர் சித்தீச்சரத்தை ஆரூரன் சொல் இவை வல்லவர்கள் ஏறார் இமையோர் உலகெய்துவரே. ஆரூரன் சொல் இவை வல்லவர்கள் ஏறார் இமையோர் உலகெய்துவரே. திருச்சிற்றம்பலம். ஆரூரன் சொன்ன இந்த பாடலை பாடக்கூடியவங்க இமையோர் உலகத்தை சென்று அடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இறைவன் பெயர் சித்தநாதேஸ்வரர், அம்பாள் பெயர் சௌந்தரிய நாயகி. திருச்சிற்றம்பலம்.